வணக்கம் மகளே, Bigg Boss season நைனோட இன்னைக்கான ப்ரொமோ த்ரீ வந்து வந்துருச்சு. இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். அதாவது ஒவ்வொரு சீசன்லேயுமே வந்து இது வந்து ரொம்ப ஹைலைட்டாக போகிற ஒரு விஷயம். போன சீசனில் வந்து ஒரு நபருக்கு இது வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆகி இருந்துச்சு. இதனால நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. அதை தான் பிஆர். போன சீசனில் நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும், நம்ம சவுண்டை தான். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா யாருக்கு pr team இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து டாஸ்க்கை வந்து Bigg Boss வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்மளோட சாண்ட்ரா போயிட்டு சபரிக்கும் கம்ருதீனுக்கும் ஒரு pr team இருக்கும்னு சொல்லுறதும், அது மட்டும் இல்லாமல் திவ்யாவையுமே அவங்க வந்து pr team இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. கானா வினோத் வந்து ஒரு ஃபன்னாக அந்த டாஸ்க்கை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஏன்னா வீட்டு வாடகை கட்டவே எனக்கு வழி இல்லை, இதில் எங்கே பிஆருக்கு போகிறது அப்படி இப்படின்ட்டு ஒரு ஃபன்னாக அந்த டாப்பிக்கை எடுத்துகிட்டு போயிட்டாரு. நம்மளோட பாரு பாருக்கு தான் மெயினாகவே வந்து pr work வந்து அதிகமாக இருக்குது. ஓகேவா, பாருவுக்கு தான் நிறைய pr work இருக்குது. பாரு வந்து விக்ரம சொல்கிறாங்க. நம்ம அம்மா பாரு வந்து விக்ரம சொல்கிறாங்க. அதாவது விக்ரம வந்து மேலே வந்து வச்சுட்டு பாரு வந்து டவுன் பண்ணுற மாதிரி விக்ரமோட டிஆர் இது வந்து செய்யும் அப்படின்னு. உண்மையை சொல்ல போனால் வெளியில் வந்து விக்ரமுக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கிறத விட வந்து ஹேட்ரஸ் தான் கூட இருக்கிறாங்க. அதனால விக்ரமுக்கு வந்து பெருசாக வந்து பிஆர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவில் பாருவுக்கு கண்டிப்பாக வந்து பிஆர் இருக்குது, திவ்யாவுக்கு இருக்குது, கம்ருதீனுக்குமே வந்து சில டைம்ஸில் வந்து பிஆர் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து தோணுது. ஓகேவா, இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye guys.